பொதுவாக இரட்டையர்களை அடையாளம் காண்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆனால் ஒரு பள்ளியில் இருபத்து மூன்று இரட்டையர்கள் இருக்கிறார்கள். அந்த பள்ளியை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம்.
குழந்தை என்றாலே குதூகலம்தான். அதுவும் இரட்டை குழந்தை என்றால் சொல்லவா வேண்டும்? அச்சு அசலாக இருக்கும் இரட்டை குழந்தைகளின் அழகை ரசிக்காதவர்களே இல்லை என சொல்லலாம். ஒன்றிரண்டு இரட்டையர்களுக்கே இப்படி என்றால் ஒரு பள்ளி முழுக்க இரட்டையர்களாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு பள்ளி மத்திய அமெரிக்க நாடான ஹோண்டுராஸில் உள்ளது. இந்த பள்ளிக்கு புதியதாக செல்பவர்களுக்கு ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியம் காத்திருக்கும். மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருக்கும் கிளாரிசா கார்சியா என்ற மாணவி போலவே இன்னொரு மாணவி வகுப்பறையில் படித்துக் கொண்டிருப்பார். காரணம், இவர்கள் இரட்டையர்கள். இவர்கள் மட்டுமில்லை, இவர்களைப் போல் இருபத்தி மூன்று இரட்டையர்கள் இந்த பள்ளியில் இருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் அச்சு அசலாக இருக்கும் இரட்டையர்கள் தான். இந்த இரட்டையர்களை சரியாக அடையாளம் காண முடியாமல் அவர்களது நண்பர்கள் கூட அல்லல் படுகிறார்கள். நண்பர்களின் நிலை இப்படி என்றால் ஆசிரியர்களோ பல நேரங்களில் நன்றாக படிக்கும் மாணவனை திட்டி விடுவார். ஆனால் கடைசியில் தான் தெரியும் தான் திட்ட வேண்டியது அவனுடைய சகோதரன் என்று. இப்படி பல குழப்பங்கள், குறும்புகள் என எப்போதும் குதூகலத்துடன் காணப்படுகிறது இந்த பள்ளி. இந்த இரட்டையர்கள் மூலம் இந்த பள்ளி கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இடம்பெற இருக்கிறது.